சுருக்கமாக இந்த மறையுரையை நாம் வைத்துக் கொள்வோம். இரண்டு பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, ஆண்டவருடைய அந்த பவனியை அந்த ஜெருசலம் வீதிகளிலே வருகின்ற பொழுது மக்களுடைய மனநிலை, அதை தான் நாம் ஆலயத்துக்கு முன்பாக, ஆலயத்துக்கு நுழைந்தவுடன் ஆலயத்துக்கு முன்பாக எல்லோரும் ஆண்டவர் பெயரால் வருகிறவர் தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று புகழ்ந்து பாடி அவரை நாம் வரவேற்றோம். ஆனால் ஆலயத்துக்கு உள்ளே வந்தவுடன் எப்படியெல்லாம் துரோகிகளாக மாறி போனார்கள், மனிதனுடைய நாக்குகள் அல்லது மனிதனுடைய மனநிலை எப்படியெல்லாம் மாறி போயிருக்கிறது என்பதை நமது வாழ்க்கையை ஆண்டவர் அன்று தனது பாடுகளின் மூலமாக வெளிக்கொணர்ந்ததுதான் இந்த நீண்ட நெடிய பாடம் நாம் வாசித்தோம். அன்புக்குரியவர்களே, புனித அகஸ்தினார் சொல்லுவார், இவ்வுலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக மனிதனும் வாழ்வதற்காக பிறக்கிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு மட்டும்தான் இறப்பதற்காக பிறந்தார். இவ்வுலகில் பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் வாழ்வதற்காக பிறக்கிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு மட்டும்தான் இறப்பதற்காக பிறந்தார். சற்று யோசித்து பார்ப்போம். நமக்கு இந்த நாளில் உனக்கு இறப்பு வரப்போகிறது என்று நாம் தெரிந்தவுடன் நான் நிம்மதியாக இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதைதான் ஆண்டவர் அதை யாருக்கும் சொல்லவில்லை. மனிதன் எதை எதையோ கண்டுபிடித்து விட்டான். ஆனால் தான் எப்பொழுது இறக்கப் போகிறேன் என்பது இன்னும் அவனால் கண்டுபிடிக்க முடியாது, முடியாது, முடியவில்லை. காரணம், it is reserved only to God என்று சொல்வார்கள். கடவுளுக்கு தான் அது அந்த உரிமை. அப்படி இருக்கின்ற பொழுது கடவுளுக்கு தெரியும், இந்த மனிதனுக்கு இந்த நாளில் இறப்பு வருகிறது என்று சொல்லிவிட்டால் அவன் நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ மாட்டான். அது ஒரு நாளாக இருக்கலாம், ஏன் அடுத்த நொடி கூட இருக்கலாம். அண்மையிலே நான் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா, ப்ரொஃபஸர் நினைக்கிறேன், ஒரு இளம் பெண், அழகாக பிள்ளைகளோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கைத்தட்டி ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே சரிந்து அப்பொழுதே உயிர் போகிறது. என்னவென்று தெரியவில்லை. அலறடித்து எல்லோரும் ஓடுகிறார்கள், என்ன நடந்தது என்று. சற்று ஒரு நொடி முன்புதான் அவர் உயிரோடு இருந்தார், இப்பொழுது இல்லை என்று நிலையில் பார்க்கின்ற பொழுது நமக்கும் பேரதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன் நம்மில் கூட, நமது குடும்பங்களில் கூட பல நேரங்களில் இது நடந்திருக்கலாம். திடீரென்று மரணம்.
அப்படியானால் அந்த மனிதருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் அந்த குறைந்த நாட்களும் அவருக்கு நரகமாக இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் இயேசுக்கு மட்டும்தான் தான் எப்பொழுது இறக்கப் போகிறோம், எப்படிப்பட்ட மரணத்தை தான் தழுவப் போகிறோம் என்பது அவருக்கு முழுமையாக தெரிந்திருந்தது. அதனால்தான் அவரை கழுதை மேல் ஏற்றி மக்கள் எல்லோரும் ஒலிவக்கிளைகளை பிடித்துக் கொண்டு தாவீது மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர் என்று பாடுகின்ற பொழுது கூட அவர் எந்த சலனமும் காட்டவில்லை, புன்முறுவல் கொடுக்கிறார். இந்த வாய்தான் இன்னும் சில நாட்களில் அவன் ஒழிக, அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தப்போகிறது என்பது ஆண்டவருக்கு தெரியும். என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை ஆண்டவருக்கு தெரியும். அதனால் தான் நாம் பார்த்தோம், அவர் கெத்செமனி தோட்டத்திலே ஆண்டவரிடத்தில் தந்தையோடு உறவாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தெய்வமாக கடவுளாக இருந்தால் கூட ஒரு மனிதன் என்ற முறையிலே, தந்தையே இந்த துன்பக்களத்தை என்னிடமிருந்து அகற்றிவிடும். முடியல. அவர் பார்க்கிறார் எப்படிப்பட்ட சிலுவை, எப்படிப்பட்ட மரணம் தனக்கு வரப்போகிறது என்பது அவருக்கு தெரிகிறது. அதனால்தான் தந்தை கடவுளோடு அவர் பேசுகின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு வேண்டுகோளை கொடுக்கிறார், மன்றாட்டை கொடுக்கிறார். ஆனால் இருந்த பொழுதும் இது எனது சித்தத்தின்படி அல்ல, உனது விருப்பத்தின்படியே அது நடக்கட்டும். காரணம், தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றவேற்கு நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மகன் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்டார். தந்தையின் கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மகனாக ஆண்டவர் இயேசு இருந்தார். அதனால்தான் அவர் நமக்காக இந்த துன்பத்தை எல்லாம் கண்முன்னே கொண்டு வந்து மனிதனுடைய அந்த இயல்பிலே ஆண்டவரே இதை என்னை விட்டு அகன்றுவிடும் என்று சொன்னாலும் கூட இறை இயல்பில் தந்தையினுடைய அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற அவர் தயாராகிறார். இரண்டாவது அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் நடக்கின்ற, நாம் நடந்து கொள்கின்ற அந்த நிகழ்வுதான் ஆண்டவர் அந்த பாடுகள் முழுவதும் நடந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஏதோ குருத்தோலை பவனிலே கலந்து கொண்டோம், குருத்தோலை திருப்பலியிலே கலந்து கொண்டோம், எனக்கு என்ன செய்தி என்று நாம் கேட்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு செய்தி கொடுத்திருக்கிறார். அந்த கூட்டத்திலே நான் யாராக இருக்கிறேன் என்பதை சிந்தித்து பார்க்க இன்று நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று புகழ்ந்து பாடிய அந்த கூட்டத்தில் நாமும் இருக்கிறோமா? அல்லது பிலாத்து ஏரோது மன்னனுடைய சுயநல பதவி ஆசைக்காக தனக்கு மட்டும் கிடைத்தால் போதும், நீதி நியாயம் என்று தெரிந்த பிறகும் அநியாய தீர்ப்பை கொடுத்தவர்கள் பக்கம் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த பக்கம் சாய்ந்து விடுவது நாம் செய்து கொண்டிருக்கிறேனா?
இன்றைய தினம் அப்படிதான் பல நேரங்களில் நடக்கிறது. யார் பணம் கொடுக்கிறார்களோ, யார் பக்கம் பலம் இருக்கிறதோ அவர்கள் சார்பாக பேசுவது, கண்மூடித்தனமாக பேசுவது. அப்படி செய்கின்ற பொழுது நாமும் ஏரோது பிலாத்தினுடைய அணியில் இருக்கிறோம். தன்னுடைய சுயநல பகமையெல்லாம் மறந்து தன்னுடைய சுயநலத்திற்காக அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நண்பர்களாகி வருகிறார்கள் என்று நற்செய்தி சொல்லுகிறது. ஏரோதும் பிலாத்தும் பூனையும் எலியுமாக இருந்தவர்கள். ஆனால் இயேசுனுடைய விஷயத்தில் அவர்கள் நண்பர்களாக மாறினார்கள் என்று நற்செய்தி சொல்லுகிறது. நாமும் பல வேளைகள் அப்படித்தான் நடக்கிறோம். தனக்கு எதிரி யாராவது இருக்கிற என்று சொன்னால், அவர்கள் எதிரியாக இருந்தால் இவனை அழித்து ஒழிப்பதற்காக அவர்கள் நண்பர்களாக மாறிப்போவதை நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அந்த சீடர்கள், அந்த சீடர்களில் ஒருவன் காட்டிக் கொடுக்கிறான், ஒருவர் மறுதலிக்கிறார், மற்றவர்கள் எல்லோரும் ஓடி போகிறார்கள். இந்த கூட்டத்தில் நான் இருக்கிறேனா? உடனிருந்தே இருந்து கொண்டே துரோகம் செய்வது, கண்முன் நன்றாக பேசிக் கொண்டிருப்பது, ஆனால் பின்னால் சென்று அவன் அப்படி இவன் அப்படி என்று தேன் ஒழிய பேசியவரை பற்றியே தப்பு தப்பாக பேசுவது, அல்லது தன்னோடு இருந்தவரை தன்னுடைய சுயநலத்திற்காக தனக்கு ஏதாவது லாபம் வரும் என்ற நோக்கிற்காக மறுதலிப்பது. அவரா எனக்கு தெரியவே தெரியாது, அவர் கஷ்டத்தில் துன்பத்தில் மரண படுக்கையில் அழுது கொண்டிருப்பார், அவன் செத்து ஒழியட்டும், ஆனால் அவரிடமிருந்துதான் இவர் அதிகமாக நன்மைகளை பெற்றிருப்பார். அதைதான் ஒரு பழமொழி சொல்லுகிறது, நீ யாருக்கு அதிகம் உதவி செய்கிறாயோ செக் it, உஷாராக இரு, அவர்கள்தான் உனக்கு எதிரியாக மாறப்போகிறார்கள், அவர்கள்தான் உனக்கு துரோகம் செய்ய போகிறார்கள். அதுதான் ஆண்டவருடைய பாடம் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அவரோடு இருந்தவர்கள், பந்தியில் அமர்ந்தவர்கள், வயிறார உண்டவர்கள், இயேசுனுடைய அற்புதங்களை கண்டவர்கள் ஓடி போகிறார்கள், உயிருக்கு பயந்து ஓடி போகிறார்கள். காட்டிக் கொடுக்கிறார், மறுதளிக்கிறார். அம்மம்மா அந்த மனிதன் எனக்கு யார் என்று தெரியாது என்று சத்தியம் செய்கிறார் பேதுரு. இந்த சீடர்களில் நானும் இருக்கிறேனா? அல்லது அநியாயமாக சற்று இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகத்தான் தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொல்லியவர்கள் அந்த வாய் விசாரணை வருகின்ற பொழுது ஒரு திருட்டு குற்றத்திலே அகப்பட்டவனாகிய பரபாவை விடுதலை செய், இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்திய கூட்டத்தில் நானும் இருக்கிறேனா? இதெல்லாம் நமது வாழ்க்கையிலே நடக்கின்ற நிகழ்வுகள். இயேசுவுக்குத்தான் அன்று நடந்தது அல்ல, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் நம்முடைய வாழ்க்கையை பிரித்தோமானால் பதினான்கு ஸ்தலம் அல்ல, இருநூறு ஸ்தலம் வரும். ஒவ்வொன்றாக பிரிக்கின்ற பொழுது துன்பங்களினால், துரோகங்களினால், காட்டிக் கொடுப்பதனால், அநியாயமாக தீர்ப்பிடுவதனால் நான் யார் கூட்டத்தில் இருக்கிறேன்? அல்லது ஒன்றுமே அறியாமல் இருந்த அந்த மகளிர் அவர் பின்னே சென்று அழுது கொண்டு அவருக்காக குரல் கொடுத்த அந்த மகளிர், அவருடைய அந்த மனநிலையில் அந்த மகளிர்களுடைய கூட்டத்தில் நானும் இருக்கிறேனா? சீமோன், சீரேன் ஊரனாகிய சீமோன் உதவி செய்தான். கஷ்டப்படுபவர்களுக்கு துன்பப்படுபவர்களுக்கு கொஞ்சமாவது கல் நெஞ்சம் இருப்பவர்களுக்கும் ஈரம் இருக்கும் என்று சொல்வார்களே, அதை போன்று அந்த ஈர நெஞ்சம் என்னிடம் இருக்கிறதா? இப்பொழுது ஆண்டவர் இந்த நேரத்தில் வந்து நீ எந்த கூட்டத்தில் இருக்கிறாய் என்று கேட்டால் என்னுடைய பதில் என்ன? நான் எந்த கூட்டத்தில் இருக்கிறேன் என்று என்னால் எதை சொல்ல சொல்ல முடியும்? இதுதான் இந்த நாளில் நாம் தேட வேண்டிய பதில். ஆண்டவர் நிச்சயமாக தெரியும் நாம் செய்கின்ற செயல்கள் நமது வாழ்க்கையில் நமது பிற சகோதர சகோதரிகளுக்கு, அண்டை வீட்டாருக்கு, உற்றார் உறவினர்களுக்கு என்னுடைய உறவு எப்படி இருக்கிறது, நான் எப்படியெல்லாம் துரோகம் செய்திருக்கிறேனா, ஏமாற்றி இருக்கிறேனா, அவர்களது துன்ப துன்ப களத்தில் அவர்களை அழ வைத்திருக்கிறேனா, அவரது கண்ணீரில் நானும் பங்கு பெற்றிருக்கிறேனா, இதையெல்லாம் யோசித்து தம்மையே ஆய்வு செய்து பார்க்கின்ற நாள்தான். இதை ஆய்வு செய்கின்ற போது, ஆண்டவரே, நான் யூதாசை போன்று பலரை காட்டிக் கொடுத்திருக்கிறேன், ஆண்டவரே என்னை மன்னித்து விடு. ஆனால் யூதாசு மன்னிப்பு கேட்கவில்லை. பேதுரும் நொந்து அழுதார் என்று நற்செய்தி சொல்லுகிறது. ஆண்டவர் அவரை உற்று நோக்கினார். சேவல் கூவியது, ஆண்டவர் அவரை உற்று நோக்கினார் என்று பார்க்கின்ற பொழுது கதறி அழுகிறார். அந்த கதறல் நமக்கும் வர வேண்டும். அப்பொழுது ஆண்டவருடைய மீட்பை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நாம் யோசிப்போம் இந்த நாளில், ஆண்டவரே, இந்த கூட்டத்தில் நான் அந்த கூட்டத்தை சார்ந்தவனாக பல வேளைகளில் நடந்திருக்கிறேன், என்னை மன்னியும், நான் செய்த பாவங்களை மன்னியும், என்னால் என் சகோதரனை அழ வைத்திருக்கிறேன், அவனை கண்ணீர் விட விட்டிருக்கிறேன், அவனை ஏமாற்றி இருக்கிறேன், என்று நாம் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அதுதான் இந்த பாடுகள் அல்லது இந்த புனித வாரத்தில் இறைவன் நமக்கு நெருக்கமாக வருவார், நமக்கு ஆசிரை தருவார் என்பதுதான் இந்த முதல் பா புனித நாளினுடைய புனித வாரத்தினுடைய முதல் நாளாகி இன்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பு. நம்மையே நாம் யோசிப்போம். இறைவன் நம்மோடு இருந்து நம் பாவங்களை அவர் கண்டிப்பாக மன்னிப்பார் என்ற ஒரு நிலையோடு நம்மையே சுய ஆய்வு செய்து வீட்டிற்கு போகின்ற பொழுது இது முழுவதுமாக நாம் அலசி ஆராய்ந்து இந்த கூட்டத்தில் நான் யாராக இருக்கிறேன் என்ற பதிலுக்கு விடை தேட நாம் முயற்சி செய்வோம். இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவராய் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீதே வெற்றி கொண்டார். விண்ணகம் வாழும் தந்தையிடம் அரியணை கொண்டு இருக்கின்றார். உலகம் முடியும் காலத்திலே நடுவராய் திரும்பவும் வந்திடுவார். தூய ஆவியாரை நம்புகிறேன், பாரினில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன். திரு அவை உரைப்பதை நம்புகிறேன், புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன். ஆமென்.
கிறிஸ்து உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் தன் தந்தையிடம் ஒப்பு கொடுத்த இப்பாடுகளின் நாட்களிலே கடவுளை தாழ்மையுடன் மன்றாடுவோம். அவர் தம் மகனுடைய பணிவை முன்னிட்டு நம்முடைய வேண்டுதல்களையும் கனிவுடன் கேட்டு அருள்வாராக.
ஆக்குபவராய் காப்பவராய் அருள் தருபவராய் விளங்கும் தந்தையே இறைவா, தான் கேட்டதை கற்றதை உணர்ந்து பிறருக்கு அறிவிக்கும் உண்மை ஊழியராய் பணிபுரியும் எம் திருத்தந்தை, ஆயர்கள், அர்ப்பணியாளர்கள் அனைவரும் அர்ப்பணிப்போடு பணியாற்றவும் அவர்கள் எதிர்கொள்ளும் இடையூறுகளை துணிச்சலுடன் சந்திக்கவும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
புதுவாழ்வு வழங்கும் தந்தையே இறைவா, எமது நாட்டின் அல அரசியல் தலைவர்களை நிறைவாக ஆசீர்வதியும். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, மத நல்லிணக்கம் போன்ற கொள்கைகளில் இருந்து சற்றும் விலகாமல் நாட்டை வளமை மிக்க அமைதி பூங்காவாய் உருவாக்கிட அவர்களுக்கு தேவையான ஞானத்தையும் ஆற்றலையும் தந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
விடுதலையின் தெய்வமே இறைவா, புனித வாரத்தில் நுழைகின்ற நாங்கள் உமது திருமகன் இயேசுவின் பாடுகளையும் இறப்பையும் சிந்தித்து தியானித்து அதன் மூலம் பாவ வழியை விட்டொழித்து உமக்கேற்ற மக்களாய் வாழவும் எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற துன்ப துயரங்களை அவர் போல் இன்முகத்துடன் ஏற்று அவரை பின் செல்லவும் வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பை பொழியும் இறைவா, சிலுவை அன்பை இன்று நீர் எமக்கு காட்டியிருக்கின்றீர். இவ்வன்பினால் பிறரை ஏற்றுக்கொள்ளவும் தாழ்ச்சியோடு வாழவும் இரக்கம் காட்டவும் பகிர்ந்து கொடுக்கவும் ஆணவத்தை விட்டொழிக்கவும் எமக்கு கற்றுத் தருகின்றீர். நாங்களும் இச்சிலுவை அன்பை ஏற்றுக்கொண்டு உம்முடன் நாளும் வாழும் வரத்தை அருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
காலந்தோறும் எம்மை தட்டி எழுப்பி நல்வாக்கால் எம்மை ஊக்குவிக்கும் இறைவாம், எங்களை பிடித்துள்ள உடல் உள்ள ஆன்ம நோய்களை குணமாக்கி புது வாழ்வினை எமக்கு அருள வேண்டுமென்றும் உமது கொடையாக நாங்கள் பெற்றுள்ள இந்த ஒப்புரவு காலத்தை நன்றியுடன் பயன்படுத்தி உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழ வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடும் மக்களுக்கு துணையாக வாரும். எங்கள் ஆற்றலினால் அடைய இயலாததை உம் திருமகனுடைய பாடுகளின் பயனாக பெற்றுக்கொள்ளச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
தேவா, உந்தன் பலியாக என்னை தந்தேன், என்றும் எந்தன் பணி வாழ்வை ஏற்றிடுவாய். தேவா, உந்தன் பலியாக என்னை தந்தேன், என்றும் எந்தன் பணி வாழ்வை ஏற்றிடுவாய்.
ஆண்டவரே, அனைத்துலக இறைவா, உம்மை போற்றி மறுத்தெடுக்கின்ற அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தில் விளையும் மனித உழைப்பின் பயனான அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாகும்.
அன்பொன்ற தினம் தேடி அலைகின்ற நெஞ்சங்கள் வீதியில் ஆயிரமே. அரவணைக்கும் கரம் தேடி ஆர்வமுடன் காத்திருக்கும் மனிதர்கள் கூட்டமிங்கே. அன்பொன்ற தினம் தேடி அலைகின்ற நெஞ்சங்கள் வீதியில் ஆயிரமே.
ஆண்டவரே, இறைவா, உம்மை போற்றி மகிழ்ச்சிருக்கின்ற அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். திராட்சை கொடியும் மனித உழைப்பின் பயன் கொடுக்கிறோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாகுமாக.
அரவணைக்கும் கரம் தேடி ஆர்வமுடன் காத்திருக்கும் மனிதர்கள் கூட்டமிங்கே. அன்போடு நான் வாழுவேன், சிந்தும் கண்ணீரை நான் மாற்றுவேன். அன்போடு நான் வாழுவேன், சிந்தும் கண்ணீரை நான் மாற்றுவேன்.